ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் மறக்க முடியாத சில சம்பவங்கள் இருக்கும். அது மாதிரி என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத சில சம்பவங்கள் என்பது எனக்கு கல்வி கற்று தந்த ஆசிரியர்களோடு அவங்க சில நல்ல வழிகளை எங்களுக்கு காட்ட சமயம் எங்களுக்கு கொஞ்சம் கசப்பாக தான் இருந்தப்போ. இப்போ உள்ள ஸ்கூல் மாதிரி இல்லை, நாங்கள் படித்த காலத்தில் ஸ்கூல் கொஞ்சம் கவுண்டர் பண்ணோம், நிறைய மனஸ்தாபங்கள் கூட வந்துருக்கு. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு பின்னால நாங்கள் அதை எண்ணி ஒரு குதூகலம் அடைந்திருக்கிறோம், மகிழ்ச்சி அடைந்திருக்கிறோம். என்னுடைய மிக கசப்பான காலகட்டம் என்பது மார்த்தாண்டம் நேசமணி நினைவு கிறிஸ்தவ கல்லூரியில் நான் படிக்கின்ற போது, நான் அங்கு செல்லுகின்ற போதே நான் ஒரு மாணவர் அமைப்பின் பொறுப்பாளராக தான் போறேன். என் கட்சியில முதல் வருஷம் ரெப்ரசன்டேட்டிவ், செகண்ட் இயர்ல எக்ஸிகூட்டிவ் மெம்பர், தேர்ட் இயர்ல சேர்மன், அதே இயர்ல இன்டர் காலேஜ் சேர்மன். எப்போதுமே எங்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு உரசல் இருந்துட்டே இருக்கும், பேராசிரியர். அதே மார்த்தாண்டம் காலேஜ்னா சொல்லவே வேண்டாம். அப்ப என்னுடைய காலகட்டத்தில் நிறைய ஸ்ட்ரைக் அதெல்லாம் நடந்தது, நிறைய பிரச்சனைகள் வந்தது. உண்மையிலேயே கல்லூரி காலம் முடிந்து விட்டது. நான் ஒரு குறுகிய இடைவெளியில் கன்னியாகுமரி மாவட்ட ஊராட்சி மன்றத்துடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டேன். என்னை இந்த கல்லூரி நிகழ்வுக்கு அழைத்தார். அப்ப நான் ஜஸ்ட் பிளாஷ்பேக் பார்த்தேன், இந்த காலேஜில் நான் படிக்க சொல்லியும் எப்படி மாணவர் பேரவை கூட்டம் நடக்கும், உண்மையிலே வரக்கூடிய சீஃப் கெஸ்ட் அழாம அழுதுட்டு தான் போக முடியும். நான் சேர்மனா இருக்க சமயம் நம்ம இங்க கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜை வந்து போய் கூப்பிட்டு போனேன். இவரை கூட்டி ரொம்ப பெருமையாக கொண்டு போனேன். எனக்கு ஒரு தன்னம்பிக்கை, நான் தானே சேர்மன், ஒன்றும் நடக்காது. இந்த பையன் நடத்தவே விட்டாங்க, அவர் பேசவே முடியாம ஆயிப்போச்சு. எனக்கு ரொம்ப சங்கடம் ஆயிடுச்சு. நான் நிறைய பில்டப் கொடுத்து இவரை கூட்டிட்டு போறேன், அங்கே போய் ஒன்றும் இல்லாம போச்சு. கடைசியில் அவர் தேடி போய் சொன்னேன், சார் நீங்க தப்பா எடுத்துட்டாங்க, எங்க காலேஜ் பையன் இப்படிதான் இருப்பா. அப்ப என்ன கூப்பிட்ட நேரத்தில் எனக்கு இப்படிதான் இருக்கும் மனசு. உண்மையிலே கல்லூரிக்கு போன நேரத்தில் எனக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. ஏன்னா என்னுடைய டிபார்ட்மெண்ட் ஹெட் HOD Jayaprakash என்கின்ற ஆசிரியர் தான் அப்போ வந்து பிரின்சிபலாக இருந்தார். அவர் என்னை இன்ட்ரோடியூஸ் பண்ண ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டுறாரு. என்னன்னா, Mano Thangaraj is the best among the best students. எனக்கு ஒன்றுமே நம்ப முடியல. அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் ஆசிரியரோட மனநிலை எப்படி இருக்கு. உண்மையிலேயே எனக்கு கல்வி கற்றுத்தந்த ஆசிரியர்கள், பள்ளிக்கூடம் தொடங்கி கல்லூரி வரை கற்றுத்தந்தவர்கள், எங்களை காணுகின்ற நேரமெல்லாம் அவ்வளவு பெருமையா வந்து பேசுவாங்க. அப்பதான் வள்ளுவ பெருந்தகையின் அற்புதமான குறள் என்னுடைய ஞாபகம் வரும். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகன் சான்றோன் கேட்கும் தாய். எவ்வளவு அழகா நம்முடைய ஆசிரியர்கள் நாம் செய்த தவறுகள் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு இவன் சான்றோன் என்று மற்றவர்கள் சொல்லுவதை கேட்கின்ற நேரத்தில் அவர்கள் அடைகின்ற மகிழ்ச்சி அவருடைய தாய் உள்ளத்தை காட்டுகிறது. எனவே நீங்க எல்லாம் உங்க பிள்ளைக்கு அம்மா இல்லை, நீங்க ஓராயிரம் பிள்ளைகளுக்கு அம்மா. இது ஒரு பெரிய பாக்கியம்னு எத்தனை பேர் நினைச்சிருக்கீங்க? கை வைத்துக்க. யாரெல்லாம் அந்த ஆசிரியர் பொறுப்பு பெரிய பொறுப்புன்னு நினைக்கிறீங்க? நிறைய பேருக்கு என்னன்னா தான் செய்ய வேலை திருப்தியே இருக்காது. என்ன வேலை? டீச்சர். அப்படி சொல்லுங்க, பெருமையா சொல்லுங்க. அதான் நான் பைபிள்ல இருக்கு, ஷெப்பர்ட்ஸ். நீங்க வந்து மேய்ப்பர்கள், நீங்க வழி நடத்தணும். இந்த நாட்டிற்கு நல்ல வழி நடத்தல் வழிகாட்டுதல் உண்மையிலேயே தேவை இருக்கு. எனக்கு ஒரு மிகப்பெரிய சங்கடம், அண்மையில வந்து ஒரு சார்பா இருக்கிற வாழ்கன்னு கோஷம் போடாங்க. இந்த புண்ணியவான் யாருன்னா காந்தி கொலை வழக்குல கான்ஸ்பிரேட்டர், காந்தி கொலை வழக்கு திட்டமிட்ட சதியில வழக்கில் உள்ளவர், நீதிமன்றத்தால் ஒரு சூழலில் விடுவிக்கப்பட்டார். ஆனால் குற்றவாளி கொண்டு நிறுத்தப்பட்டார். அப்ப நாங்கள் இது சமூக வலைத்தளங்கள் அதை எதிர்த்து நாங்கள் பேசினதுல கொஞ்சம் இளைஞர்கள் என்ன பார்க்க வந்தான். அவன் கேட்டான், ஆனால் அந்த சாவர்கிட்ட என்ன பிரச்சனை? அப்புறம் தெரியுமா தம்பின்னு கேட்டேன். தெரியாதுன்னு சொன்னான். நான் உண்மையிலேயே ரொம்ப வருத்தப்பட்டேன். நம்ம நாட்டினுடைய கல்வி முறை எவ்வளவு பெரிய தவறை செய்திருக்கிறது. இந்த தேசத்தின் தந்தை மகாத்மா என்று அழைக்கப்பட்ட காந்தி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஒருவருடைய பெயரை கூட தெரியாத ஒரு கல்வி முறை நம்முடைய நாட்டில் இருந்திருக்கிறது. இது எப்படிப்பட்ட அபத்தம் என்று நான் எண்ணினேன். அதே போன்றுதான் இன்றைக்கு நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சமூக பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், அரசியல் பிரச்சனைகள், கலாச்சாரம் சார்ந்த பிரச்சனைகள், ஆன்மீகம் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு ஜாதி மதம் தான் இதை எங்க ஓடுது, விவாத பொருளா இருக்கு. நாம் சுதந்திரம் பெற்று 75 வருஷம் தாண்டி 80 வருஷம் ஆகுது. இந்த இவ்வளவு நாளிலையும் அரசமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரை நம்ம ஒரு மதசார்பற்ற ஜனநாயக நாடு என்ற தத்துவத்தை தெரியாமல் வைத்து வைத்திருக்கிறார். அப்ப என் கல்வி எங்கேயோ கோட்டை விட்டுருக்கு. ஆசிரியர் பெருமக்களை, புத்தகம் அரசாங்கம் எப்படி தயாரிச்சு இப்படி தருதோ அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஆனா இந்த தேசம், இந்த தேசத்தினுடைய வரலாற்று உண்மைகள், அந்த நேச்சர் ஆஃப் the country, அரசமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரை போன்றவற்றை தயவு செய்து மாணவ செல்வங்களுக்கு சொல்லுங்கள். இந்த நாட்டினுடைய பலம் என்பது நாம் பெற்றிருக்கக்கூடிய ஜனநாயகத்திலும் நாம் ஒரு சோசியலிச கொள்கையை ஏற்றுக்கொண்ட சமத்துவம் என்ற வார்த்தைக்கு சொந்தக்காரர்கள் என்றும் இது ஒரு மதசார்பற்ற ஜனநாயகம் என்றும் இருக்கக்கூடிய அதில் மட்டும்தான் நம்முடைய பெருமை இருக்கிறது. அந்த பெருமையை நிலைநாட்டுவதற்கு ஆசிரியர் பெருமக்கள் நீங்கள் எல்லாம் இணைந்து செயல்படுங்க. உண்மையிலேயே ஆசிரியர் பெருமக்களாக இருப்பதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். என்னுடைய அம்மாவும் ஒரு ஆசிரியர், தலைமை ஆசிரியர் அப்படிலாம் இருந்தவங்க. ஆசிரியருடைய மனநிலையை நாம் நன்கு புரிந்திருக்கின்றோம். உங்களுடைய பணி மேலும் மேலும் தொடர என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.